ஒரு குற்றம், எட்டு ஆண்டு விசாரணை, இன்று தீர்ப்பு! சிக்குவாரா நடிகர்? வழக்கு கடந்து வந்த பாதை! கேரளத்தில் ஒரு முன்னணி நடிகை கடத்தப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழு அன்று நடந்த இந்த துயரமான நிகழ்வு தற்போது ஒன்பது ஆண்டுகளை எட்டியுள்ளது. விரைவில் தீர்ப்பு வெளியாக உள்ள நிலையில், மலையாள திரையுலகையே உலுக்கிய இச்சம்பவம் தொடர்பான வழக்கு நடிகர் திலீப் உள்ளிட்ட பலரை சுற்றிய பல திருப்பங்களுடன் கூடிய நீண்ட சட்டப் போராட்டத்தை உருவாக்கியது. இச்சம்பவம் நடந்த சில நாட்களிலேயே முக்கிய குற்றவாளியான பல்சர் சுனில் கைது செய்யப்பட்டார். இவருடன் மேலும் சிலரையும் போலீசார் கைது செய்தனர். ஆரம்ப விசாரணைகளில் இந்த பலாத்கார சம்பவத்திற்கு பின்னணியில் ஒரு பெரிய சதித்திட்டம் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டன. இது ஒரு சாதாரண கடத்தல் மற்றும் தாக்குதல் வழக்கல்ல என்று அப்போதே புரிந்தது. இந்த வழக்கில் நடிகர் திலீப்பின் பெயர் முதலில் வெறும் வதந்திகளாகவே வெளிவந்த போதிலும், ஜூலை பத்து இரண்டாயிரத்து பதினேழு அன்று அவர் கைது செய்யப்பட்டார். இந்த தாக்குதல் சம்பவத்தின் பின்னணியில் திலீப் சதித்திட்டம் தீட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டது. அவரை கைது செய்தது மலையாள திரையுலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் பல அதிர்ச்சிகரமான விவாதங்களுக்கும் வழிவகுத்தது. சுமார் எண்பத்தி ஐந்து நாட்கள் சிறையில் இருந்த நடிகர் திலீப் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்து பதினேழு அன்று ஜாமீன் பெற்று வெளியே வந்தார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N NEWS சேனலை பின்தொடருங்கள்.